வணக்கம்ண்ணா. உங்களில் ஒருவன் பேசுகிறேன். அதாவது சமீபத்தில் கரூரில் வந்து 39 பேர் விஜய் அண்ணனுடைய பிரச்சார இதில் வந்து கலந்துக்கிட்டதுனால 39 பேர் இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஆனால் விஜய் அண்ணனுக்கு வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். எப்படின்னா, எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர், நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல மீட்டிங்கில் பேசியிருக்காரு, பல பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டிருக்காரு. அப்போ ஈடுபடும் பொழுது நிறையா வந்து அவர் கூட்டத்தை பார்த்து தான் திட்டுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டத்தை பார்த்து ஏய் சும்மா இருக்க மாட்டியாடா, பேசாம வர்றா, கத்திக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லுவார். அப்போ கேப்டன் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அப்படியே அடங்கிடுவாங்க. அதே மாதிரி நிறைய மீட்டிங்கில் நீங்கள் வந்து கேப்டனுடைய மீட்டிங்கை நீங்கள் பாருங்களேன், எல்லா தலைவரும் வருவாங்க, அவங்க என்ன எழுதி வச்சுருக்காங்களோ அதை மட்டும் பேசிட்டு பொதுக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்க சந்திக்கவே மாட்டாங்க, சரியாக பேச மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான் பொதுமக்கள் அங்கே என்ன நடக்குது அது அப்படின்னு சொல்லி பேசுவார். ஆனால் அதை மீடியாக்காரங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவரை மேலே தவறாக வந்து நீங்கள் நிறையா குற்றம் சுமத்தி அவரை வந்து ஒரு கோமாளித்தனமாக பண்ணிவிட்டீங்க. ஆனால் உண்மையில் இப்போ புரியுதா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி எதுக்காக அது திட்டினாருன்னு இப்போ புரியுதா? இதே அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பேசும்பொழுது நீங்கள் உங்களுக்கு கொடுத்த சப்ஜெக்டை பேசியிருக்கீங்க, ஓகே. ஆனால் அங்கே நடக்கிற மக்களுடைய நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கணும். அவங்க கூட்டத்தில் நெரிசல் பண்ணுறாங்களா, ஒருத்தர் தள்ளி விட்றானா, என்ன பண்ணுறான், அங்கேருந்து மேலே மரத்தில் ஏறி இருக்கான், அவனை என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பேசணும்னா நீங்கள் அதை கவனிக்கவே இல்லை. நீங்கள் கவனிச்சுட்டு தான் பேசியிருக்கணும். கேப்டன் விஜயகாந்த் அப்படி இல்லை, டே இறங்குடா அப்படின்னு சொல்லுவார். இங்கே வந்து ஏறானா அவனை புறா அப்படின்னு சொல்லுவார். நான் நிறையா மீட்டிங்கில் அவர் கேப்டன் விஜயகாந்த் கட்சிக்காரன் தான், ஆனால் நிறைய மீட்டிங்கில் பார்ப்பேன். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா இவர் விஜயகாந்த் ரொம்ப கோவப்படுறாரு. கோவம் இருக்கிறது தான் குணம் இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு அந்த நிலவரம் தெரியுது பார்த்தீங்களா? தயவுசெய்து உங்கள் அண்ணன் சொல்கிறீங்க, உங்கள் அண்ணன் தான் அவர், ஓகே, நான் வரவேற்கக்கூடிய விஷயம். உங்களை நிறைய செந்தூர்பாண்டி மேடத்தின் மூலமாக நல்லா அறிமுகப்படுத்தி விட்டு நல்லா ஒரு வளர்ச்சியை உருவாக்குனவர் தான், மறைவிக்க முடியாத உண்மை. ஆனால் அவர் மீட்டிங்லாம் நீங்கள் நல்லா உற்று கவனிச்சுட்டு தயவுசெய்து அடுத்த மீட்டிங்கில் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி இப்போ செய்யுங்க. நீங்கள் வந்து நல்லது பண்ண வந்திருக்கீங்க, நான் வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அதை வந்து நீங்கள் கேப்டன் விஜயகாந்த் மட்டும் மீட்டிங் மட்டும் பாருங்கள், மற்ற ஆளுகளாம் மீட்டிங் பார்க்க அவன் வந்து அவன் எல்லாமே என்ன மீட்டிங் நடக்குதுன்னு தெரியும் எங்களுக்கு. தலைக்கு 500 ரூபா 300 ரூபான்னு கொடுத்து தான் கூட்டிகிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. அது பார்க்காதீங்க. கேப்டன் விஜயகாந்த் 2005லேருந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அந்த மீட்டிங் பூரா பாருங்களேன். அது மாதிரி பிரச்சார வேனில் பேசுவார். பேசும்பொழுது கூட திட்டுவார் நிறையா பேரை. பொதுமக்கள், டே பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ கத்திக்கிட்டே இருக்கியா, பேசவா நிப்பாட்டவா அப்படின்னு கேட்பார். ஏன்னா அது கண்டிக்கிற விதம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அண்ணே. நன்றி, வணக்கம்ண்ணே.